அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி எண்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி நாற்பத்தெட்டு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ஜீரோ எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ இருபத்தி ஏழு. ஜீரோ ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஏழு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு முந்நூற்றி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பது ஐநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர், இந்த கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தேழு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறேன். ஐநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தொம்பது இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி முப்பத்தாறு நூற்றி எட்டு. இதில் கடைசி மூணு நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு அறுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி மூணு அறுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தெட்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாலு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தாறு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தொன்று எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறேன். ஐநூற்றி முப்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு எட்நூற்றி பதினாறு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாறு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி மூணு எட்நூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசி நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஒன்பது ஜீரோ இருபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறேன். ஜீரோ இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறேன். எட்நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது நூற்றி நாலு. இதில் கடைசி நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறேன். நூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி அறுபத்தொன்று எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. இதிலிருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெட்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பத்தொன்பதாம் தேதி நிர்மல் N R முந்நூற்றி எண்பத்தொம்போதாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள். ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பதிமூணு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, நான் மூணாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் ஏ வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, இன்னொரு பதினொரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா டபுள்ஸ் வந்திருக்கு. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. நாலாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னொரு எட்டு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி போல் வந்து இருபது நாள் ஆச்சு, இன்னொரு பத்து நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி போல் வந்து பதினேழு நாள் ஆச்சு, இன்னொரு பதிமூணு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போல் வந்து என்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து பதினாலு ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து பதினொரு நாள் ஆச்சு, மூணு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் ஒரு மாதம் ஆயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு, ஒரு பதினொரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ஒன்பதாம் நம்பர், பி போல் ஜீரோ, சி போல் நாலாம் நம்பர். அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி நாலு. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போல் ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் ஜீரோ, இந்த மூணு நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் நண்பா. சி பி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், இந்த மூணு நம்பர்ல வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஜீரோ. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா.